ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க, பணக்காரராக மாற போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலம்தான் உங்களுக்கு தொடங்கியிருக்கு. அதே மாதிரி ஒருவேளை இல்லை நீங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் அந்த கஷ்டம் எல்லாமே நீங்க போகுது, உங்கள் கடன்லாம் அடைய போகுது, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அது எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான திருப்பு முனையாக அது அமைய போகுது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் மேன்மை மேன்மையையும் கௌரவத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பயிற்சியும் சரி, இப்போ உங்கள் இப்போ உங்கள் ராசியில் நடந்துட்டுருக்க புதன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையும் சரி, மிகப்பெரிய லாட்டரி யோகத்தை கொடுக்க போது, மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தை கொடுக்க போது, மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்க போது, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போது, மிகப்பெரிய அந்த சுகபோக யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அந்த லக்ஸரி லைஃப்னு சொல்லுவாங்களா, ஆடம்பர வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் தொடங்க போது. அப்படிப்பட்ட ஒரு அதி குரு பயிற்சியை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது இந்த வருஷம் எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நடந்திருக்க குரு பயிற்சியானது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நம்பர் ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு தான் அதிக யோகம். மற்ற எல்லா ராசிக்காரங்களையும் விட சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, மிகப்பெரிய யோகத்தை அது கொடுக்க போகுது. அதில் வந்து எந்த ஒரு சின்ன துளி அளவும் சந்தேகம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லாட்டரி யோகத்தை கொடுக்க போகுது, சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக என்னன்னா, சனி பகவான் ஏழாவது இடத்துல இருக்கார். அதுவும் வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, மிகப்பெரிய லாட்டரி யோகத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி இப்போ உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்கிற சுக்கிரனும் சரி, புதனும் சரி, செவ்வாயும் சரி, இதோட சேர்க்கையானது உங்களுக்கு மிகப்பெரிய குபேர யோகத்தை கொடுக்க போகுது. நீங்கள் வந்து முயற்சி மட்டும் பண்ணுங்க, அதுக்கடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன மேஜிக் நடக்குதுன்னு மட்டும் பாருங்களேன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆளாக நீங்கள் மாற போகிறீங்க, மிகப்பெரிய பணக்காரராக மாறுவீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ஒரு புதன் சுக்கிர பயிற்சி தான் இப்போ எல்லா சிம்ம ராசிலையும் நடந்திருக்கு. அதாவது சாதாரண இருக்கு சாதாரணமாக இருக்கிற ஒருத்தவங்க திடீர்னு கோடீஸ்வரனா எப்படி ஆவாங்க? சரிங்களா? அந்த மாதிரி ஒரு மே அது ஒரு மேஜிக் மாதிரி தானே. அப்படி ஒரு அதிர்ஷ்டமான நேரம் தான் இது. அதாவது வாரத்துக்கு ஒரு டைம் தான் புதன்கிழமை வரும். ஆனால் முன்னோர்கள் என்ன சொல்லி வச்சாங்க? பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. புதன் என்ன வார வாரம் ஒரு நாள் வந்துடும் புதன். ஆனாலும் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. எதுக்கு சொல்லிருக்காங்க? புதன்ன்றது அவ்வளோ ஒரு லக்கு, அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் புதன்கிறது. சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம். அந்த புதன் கிரகமானது உங்க ராசிக்குள்ள இப்போ வந்திருக்கு. அது எவ்வளோ பெரிய யோகம் தெரியுமா? ராக்கெட் வேகத்தில் நீங்கள் முன்னேறலாம். அதாவது ஒரு ராக்கெட் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை நூறு கிலோமீட்டர் தெரியுமா ஹைட்டில் மேலே போகும், அந்த மாதிரி இருக்கும் வளர்ச்சி. அதே மாதிரி சுக்கிரன், இதில் புதனும் ராக்கெட் வேகத்தில் முன்னேற வைக்கும், சுக்கிரனும் ராக்கெட் வேகத்தில் முன்னேற வைக்கும். சரிங்களா? இது ரெண்டுமே இப்போ உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது. புதனும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது, செவ்வாய் செவ்வாயும் இருக்குது. செவ்வாய் இருந்தாலே உங்களுக்கு சொத்து, அசையும் சொத்தும் சரி, அசையா சொத்தும் சரி, பொன் பொருள், விவசாய நிலம், வீட்டு மனை, அதே மாதிரி மிகப்பெரிய வணிக வளாகம், இது எல்லாத்துக்கும் நீங்கள் அதிபதியாவீங்க. அந்த அளவுக்கு சொத்து சேர்க்கை அதிகமாக நடக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது முயற்சியை மட்டும் பண்ணுங்களா. அதுக்கடுத்து உங்களுடைய வளர்ச்சியை பாருங்களா. உங்களாலே நம்ப முடியாது. இது வந்து கனவா அல்லது நனவா, வேற எங்கேயாவது கனவுலகத்தில் இருக்குமா அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய உயரத்துக்கு நீங்கள் போவீங்க. உதாரணத்துக்கு ஒரு சில நடிகர்லாம் சினிமாவில் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், ஒரு சில நடிகர்லாம் ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு படத்துலேயே அவங்க பெரிய ஆள் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, இந்த ஒன்பதுல குரு வர்றதும் ஒரு முக்கிய காரணம். அதே மாதிரி இன்னொரு காரணம் என்னன்னா, சுக்கிரன் அவங்க ராசியில சுக்கிரன் வந்தாலும் அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ராசியில சுக்கிரன் வந்தாலும் சரி, பட் அது எந்த இடத்த பார்க்குது அதை பொறுத்தும் சரி. சரிங்களா? மிகப்பெரிய உயரத்துக்கு போவாங்க. அதே மாதிரி ராசியில புதன் வந்தாலும் சரி, அவங்களுடைய வளர்ச்சியானது அசுரத்தனமா இருக்கும். நானே எத்தனையோ பேரை கேட்டிருக்கேன். நடிகர் சூர்யா இருக்கார் இல்லைங்களா, ஆரம்பத்தில் அவர் சும்மா சாதாரணமாக அவரும் ஏதோ ஒரு நடிகர் மாதிரி தான் இருந்தார். அதுக்கு அடுத்தது அந்த கஜினின்னு ஒரு படம் வந்தது. அப்போ வந்து அவர் ராசியில் வந்து புதன் இருந்தார். அது எவ்வளோ பெரிய வெற்றி படம். அதுக்கு அடுத்தது தான் அவருடைய சினிமா வாழ்க்கையை டக்குன்னு வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சுது. அதுக்கடுத்து ஃபுல்லாக வெற்றி படம் தான். அவர் வந்து ஒரு அந்த என்ன சொல்கிறது, அந்த உச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்பர் ஒன், அந்த பொசிஷனுக்கு முன்னணி நடிகர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொசிஷனுக்கு வர்றதுக்கு அந்த சுக்கிரனும் அவருடைய ராசியில் வந்தது காரணம். அதேமாதிரி புதனும் அவருடைய ராசியில் வந்தது காரணம். இதில் ஏதோ ஒன்று வந்தாவே போதும். சரிங்களா? புதன் உங்கள் ராசியில் வந்தாலும் போதும், ராக்கெட் வேகத்தில் நீங்கள் முன்னேறலாம். சுக்கிரனும் உங்கள் ராசிக்குள்ளே வந்தாலும் போதும், நீங்கள் உங்களுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாவது இடத்துல குரு இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் இருக்கும். அதே மாதிரி ஏழரை சனியானது ஏழரை வருஷம் வந்து ஒருத்தவங்களை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப படுத்தி எடுக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழரை சனி வந்த உடனே வந்து அவங்கள வந்து எதுவும் பண்ணிட்டாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? அதேமாரி குரு பயிற்சி வருஷத்துக்கு ஒரு முறை வருது. அது என்னென்னா அதுவும் நல்லா ராக்கெட் வேகத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த சுக்கிரனுக்கும் புதனுக்கும் கொஞ்ச நாள் தான் அந்த பயிற்சி, சரிங்களா? அதனால் அதோட வளர்ச்சியானது, அதோடைய அந்த அதை அந்த அந்த தாக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த முன்னேற்றத்துக்கான அந்த ஒரு தூண்டுகோல் இருக்கு இல்லைங்களா, ராக்கெட் வேகத்தில் இருக்கும். டக்கு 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 டக்குன்னு மிகவும் அபரிதமான இருக்கும். விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்னு வச்சுங்களா, அப்படியே ஆட்டோ ஓட்டின்னு இருப்பார், திடீர்னு பார்த்தா பெரிய என்ன சொல்றது, பெரிய சொகுசு பங்களாவுக்கு ஓனராக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு விபரீத ராஜயோகம். அவங்க தொழிலையும் சரி, அவங்க செய்கிற வேலையிலையும் சரி, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் தான் புதனும் சுக்கிரனும். அதே மாதிரி செவ்வாயும் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். இது மூணும் சேர்ந்துனாவே உங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும், சொத்துக்களை அதிகமாக வாங்குவீங்க. இந்த காலகட்டத்தில் சொத்துக்கு சொத்து சேர்க்கை அதிகமாக நடக்கும். அதே மாதிரி அந்த சொத்துலாம் இப்போ நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் பல வருஷம் ஆச்சுன்னா அதோட வேல்யூலாம் எங்கேயோ போகும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான காலகட்டம். சிம்ம ராசிக்காரங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப நம்பர் ஒன் வந்து சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி. ஒன்பதுல குரு இருக்காரு. உங்கள் ராசிக்குள்ளே செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மூணு சேர்க்கையும் இருக்குது. இதெல்லாம் நம்பர் ஒன், எல்லாமே நம்பர் ஒன்று தான். சனி பயிற்சியும் நம்பர் ஒன்று தான். இப்போ வரப்போகிற ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு நம்பர் ஒன்று தான். ஆகையால் இந்த வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலம். இதை வந்து நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும், சரிங்களா? இதெல்லாம் வருதுன்னா உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்குன்னு ஒரு ஒரு வாய்ப்பு இது. இது வந்து வாய்ப்புன்னு சொல்கிறது ஒரு வரம். இது இதை நீங்கள் வந்து த அதாவது என்ன சொல்கிறது, கரெக்டாக பயன்படுத்திக்கணும், சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திட்டோம்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவீங்க. உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி இந்த உலகத்தில் பணத்துக்கு எவ்வளோ மதிப்பு, பணம் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ மதிப்பு, பணம் இல்லாதவங்களுக்கு எவ்வளோ மதிப்பு அப்படின்ட்டு. ஆனால் பணம் இல்லைன்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். பணம் இருக்கிறவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உலகமே அவங்க காலடியில் வந்து கிடக்கும். உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி எத்தனையோ அரசியல்வாதிகள்லாம் அவங்க வந்து எவ்வளோ பெரிய தவறு செஞ்சாலும் அந்த பணத்தை பயன்படுத்தி அவங்க தப்பிச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? அவங்க தவறானவங்கன்னு இந்த உலகத்துக்கே தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்திட்டு, அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை பயன்படுத்திட்டு சட்டத்தையே வந்து அவங்க வந்து திருப்பி அவங்களுக்கு சாதகமாக வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ பணம் வந்து எதையெல்லாம் வெல்லுது பாருங்கள், பணம் எந்த இடத்தெல்லாம் ஜெயிக்குது பாருங்கள். பணம் வந்து ஜெயிக்காத இடம்னு எந்த இடமும் கிடையாது, சரிங்களா? இப்போ ஒரு பொண்ணே வந்து ரொம்ப உயிருக்கு உயிராக ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க, சரிங்களா? அந்த பொண்ணுக்கே வேற ஒரு இடத்துல ஒரு நல்ல பணக்கார ஒரு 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 மாப்பிள்ளை, பணக்கார நல்ல அந்தஸ்து கௌரவம் அது இதுன்னு ரொம்ப அதிகமாக வரும்போது அந்த பொண்ணே டைவர்ட் ஆகி சரி இவன் நமக்கு தேவையில்ல, நம்ம வந்து பணத்தை நோக்கி போகலாம் அப்படின்னு போகக்கூடிய காலம் இது. ஆகையால் பணத்தை வந்து நீங்கள் சம்பாதிங்க. இது வந்து அருமையான கட்டம். இது வந்து பணத்தை வந்து நீங்கள் நல்ல முறையில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.